வணக்கம். இன்றைக்கி ஒரு 200 what BLDC மோட்டார் தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். 4 வருஷத்துக்கு முன்னாடி சந்தூர், போச்சம்பள்ளி பக்கம், கிருஷ்ணகிரி மாவட்டம், அங்கே நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். ஒரு 25 அடி கிணறு, 2 இன்ச் டெலிவரி. இடையில் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு முறை ரிப்பேர் வந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டு கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. மதர் போர்டு கம்ப்ளைண்ட் சில ஸ்பேர்லாம் போயிருந்தது, மாற்றி கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளரில் வந்து கல் மாட்டியிருக்கு. ஃபில்டர் வழியாக கல் போய்ட்டு இம்ப்ளர் எப்படி தேஞ்சிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே இம்ப்ளர் கட் ஆகிடுச்சு. உள்ள சென்டர் சாப்ட்ராட்லேருந்து காட்டர் பின் எல்லாமே கட்டாகி வெளியே வந்துருச்சு. இம்ப்ளர் கட்டாகி சைடில் அடித்தோடனே பேரிங் அடி வாங்கிடுச்சு. Bearing water sealed oil sealed அடி வாங்கிடுச்சு. இம்ப்ளர் எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு பாருங்கள். என் கை திக்னஸ், என் விரல் திக்னஸ் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேஞ்சிருக்கு. அப்படியே ஓட்டியிருக்காங்க, தண்ணிக்குள்ளே தெரிய காணோம். ஃபுல்லாகவே இம்ப்ளர் ஃபுல்லாக தேஞ்சிச்சு. இம்ப்ளர் மாற்றணும், வாட்டர் சீல்டு ஆயில் சீல்டு 2 பேரிங் மாற்ற வேண்டியது இருக்கும். ஆயில் வந்து புதுசாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். போர்டு நல்லா இருக்குது. 4 வருஷமாக ஓடிட்டுருக்கு. சில பேர் BLDC மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் என்ன ஆகும், லைஃப் எப்படி அப்படின்றாங்க. இது 200 what BLDC வந்த புதுசில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2020-21 அந்த ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ணி கொடுத்தோம். 3 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டார் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கிணறு எப்பயுமே ஒரு 5 அடி 10 அடிக்குள்ளேயே தண்ணி இருக்கும். டெய்லியுமே 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஓடும். சிங்கிள் பேனல் தான் அது. 395 வாட்டு வாரி பிராண்டில் ஒரே ஒரு பேனல் தான் வச்சு கொடுத்துருக்கோம். அப்போ இருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. மோட்டரும் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி கல் சேற்றுல விட்டு ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ரிப்பேர் தான். நீங்கள் எந்த மோட்டாராக இருந்தாலும் சேற்றுல கல்லில் இந்த மாதிரி விடும்போது கம்ப்ளைண்ட் வரதான் செய்யும். லைஃப் நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்குது. புது பேரிங், எஸ்கேப் பேரிங் இப்போது மாற்ற போகிறோம். இது வந்து வாட்டர் சீல்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டர் ரொட்டேட் ஆகுது. இதில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு எல்லாமே சேர்த்துக்குள்ள விட்டு சாப்பிட்ருக்கு. ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப சாப்பிட்ருக்கு ஃபுல்லாகவே. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு பேனசோனிக் வந்து வந்திருக்கு. ஆங்கர் பேனலு 2 பேலட் பேனல் வந்திருக்கு. இந்த பக்கம் வாரி பேனல் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லோடு ஃபுல்லாகவே இருக்குது ஸ்டாக்கு. இதில் பைபேசியில் இருக்குது பேனசோனிக் ஆங்கரில். நார்மல் மோனோ ஆஃப் கட்டுமே இருக்குது. இதில் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்றதை பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எல்லாமே இம்ப்ளரு, காட்ரு பின்னு, ஆயிலு, ஆயில் சீல்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போன பொருளுங்க. 2 பேரிங்குமே மாற்றியாச்சு. இந்த பேரிங் தான் மெயினாக அடி வாங்கியிருந்தது. அந்த இம்ப்ளர் அடித்தோடனே பாட்டம் பேரிங் இது 203 ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. சீல்டும் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிடுச்சு. C5 connector cut பண்ணதெல்லாம் புதுசாக போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நம்ம தண்ணியில் டெஸ்டிங் ஓட்டுவோம், தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
மோட்டார் கொண்டு வந்து தண்ணிக்குள்ளே வச்சாச்சு. சிங்கிள் பேனல் தான் லைன் கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட இருக்குது 450 what panel. 4 பேனலில் பிரித்து ஒரு பேனலுக்கு லைன் கொடுத்துருக்கோம். ஆன் பண்ண போகிறேன், எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா பம்ப் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கான மொத்த செலவு 1500 ரூபா. 1200 ரூவா ஸ்பேரு, 300 ரூவா சர்வீஸ் சார்ஜஸ்ஸு. ஃபஸ்ட்டு 2 வருஷம் வரைக்கும் சர்வீஸ் சார்ஜஸ் கிடையாது. 2 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ 4 வருஷம்னும் போது பார்த்திங்கன்னா சர்வீஸ் சார்ஜு 300 ரூவா போட்டிருக்கோம். தண்ணி நல்லா ஒரு 5 அடி ஹைட்டுக்கு அடிக்குது தண்ணி ஃபோர்ஸாக மேலே கொண்டு வந்து. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ப்ரெஷரு, நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. லைஃப் நல்லா தான் வந்துட்டுருக்கு. மேலே இருக்கிற மூடி மட்டும்தான் அலுமினியம், மற்றது எல்லாமே எஸ்எஸ் தான். நம்ம சேற்றுல விட்டு கல்லில் விட்டு ஓட்டாத வரைக்கும் தண்ணி நல்லா அருமையாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. BLDC மோட்டார் சர்வீஸ் எதுவாக இருந்தாலும் அனுப்பிட்டா சர்வீஸ் பண்ணி தருவோம். ஸ்பேர் அவைலபிள் இருந்தால், ரெண்டாவது நமக்கு ஃப்ரீ டைம் இருந்தால் மட்டும் தான் இன்ஸ்டாலேஷன் போக. ஃபஸ்ட்டு இன்ஸ்டாலேஷன் நம்மளோட சர்வீஸ் தான். வேறவங்க போட்ட மோட்டார்லாம் செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்மளோடதுக்கே டைம் பத்துறதில்ல. அதனால் இதை முடிச்சுட்டு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது சர்வீஸ் பண்ணி தரோம். மொத்த செலவு 1500 ரூவா லேபரோட சேர்த்து. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.